இஸ்ரேலுக்கு வெடிகுண்டுகள் வழங்க இருந்த தடையை நீக்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். பாலஸ்தீனத்தில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் நடத்தியதால் போராக உருவானது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு இரண்டாயிரம் பவுண்ட் வெடிகுண்டுகளை வழங்குவதற்கு அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தடை விதித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். அந்த வகையில் இஸ்ரேலுக்கு இரண்டாயிரம் பவுண்ட் வெடிகுண்டுகள் வழங்குவதற்கு பைடன் விதித்த தடையை நீக்கும்படி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து பேசிய ட்ரம்ப், நிறைய விஷயங்களுக்கு இஸ்ரேல் ஆர்டர் செய்து பணத்தையும் செலுத்தியுள்ளது. ஆனால் பைடன் அரசு அவற்றை அனுப்பி வைக்கவில்லை. தற்போது அவை அனுப்பி வைக்கப்படுகின்றன என அறிவித்தார். இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையில் கடந்த வாரம் தற்காலிக போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததால் இரு தரப்பினரும் தங்கள் வசம் உள்ள பிணை கைதிகளை விடுவித்து வருகின்றனர். இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் இந்த அறிவிப்பும் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. பதவி ஏற்கும் போதே ஹமாஸ் அமைப்பினரிடம் உள்ள இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் ஹமாஸ் அதிக விலை கொடுக்க நேரிடும் என ட்ரம்ப் பேசியிருந்தார்.